இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனம். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தங்களுடைய இலக்கை அடைய முடியாதவங்க உங்களுடைய இலக்கை நீங்கள் அடைந்து விடாதபடி உங்களை பின்னோக்கி இழுக்க முயற்சி செய்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அதை கெட்ட நோக்கத்தோடு செய்யலைன்னா கூட இந்த காரியங்கள்லாம் உங்களால் செய்ய முடியாது, நீங்கள் ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லி உங்களை டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தடையாக இருக்கும் காரியங்களெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருப்பாங்க. உங்களுடைய உறவினர்கள், உங்களுடன் வேலை பார்க்குறவங்க, நண்பர்கள் உங்ககிட்ட பேசியே உங்களுடைய கனவை கலைக்க முயற்சிப்பாங்க. அவங்களுக்கு அது தெரியாது. காரணம், தேவன் அந்த கனவை, அந்த வாக்கு தத்துவத்தை அவங்களுக்குள்ள அதை வைக்கலை. அது அவர் உங்களுக்கு தான் தந்திருக்கிறாரு, உங்களுக்குள்ள தான் வச்சிருக்கிறாரு. மற்றவங்க உங்களுடைய இலக்கை தீர்மானிக்க முடியாது. தேவன் அதை தீர்மானிக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. அவர் தம்முடைய கரத்தினால உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி பிடித்திருக்கிறாரு. நீங்கள் அவரை நம்பினீங்கன்னா மட்டும் போதும், நிச்சயமாக அவர் உங்களுக்கு அதை நிறைவேற்றியே தருவார். அது மட்டுமல்ல, நீங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மிகவும் அதிகமாக உங்களுக்கு செய்திடுவார். பிரியமானவங்களே, இன்னொருவருடைய விசுவாசம் நீங்கள் விசுவாசிப்பதை தடுக்கும்படி இடம் கொடுக்காதீங்க. மற்றவங்க பேசியே உங்கள் கனவுகளை கலைக்கும்படி விட்டு விடாதீங்க. இது தேவனோடு இணக்கமாக ஒத்திசைந்து செயல்பட வேண்டிய நேரம். உங்களால் அதை நிச்சயமாக செய்து முடிக்க முடியும்னு தேவன் சொல்லுகிறாரு. அதை செய்து முடிப்பதற்கு தேவையான சகலமும் உங்களிடம் இருக்குதுன்னு அவர் சொல்லுகிறாரு. அந்த தகுதி உங்ககிட்ட இருக்குதுன்னு நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்க, அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்களுடைய இருதயத்தில் அவர் வைத்திருக்கிற ஒவ்வொரு கனவையும் விருப்பத்தையும் நிறைவேற்றும்படி முன்குறிக்கப்பட்டிருக்கிறீங்க என்று அவர் சொல்லுகிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றியப்பா.
இந்த பிள்ளைகளப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா, என்னென்ன சூழ்நிலையில் அப்பா என்னென்ன கஷ்டங்களோட பிரச்சனைகளோடு ஜெபிச்சிட்ருக்காங்கங்கிறத நீங்கள் அறிவிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் நன்மை செய்பவராக இருக்கிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறோம்ப்பா. நாங்கள் ஒரு பணப்பட்டு ஜெபிக்கும்போது இப்பொழுதே பரலோகத்திலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு நன்மைகளை நீங்கள் செய்பவராக இருக்கிறீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுங்க. உங்களுடைய கனவு, நீங்கள் என்னவா ஆகணுங்கிற இலக்கு தேவனால் தீர்மானிக்கப்பட்டிருக்குது. வேறு யாரும் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருமே வந்து அதை கலைக்கிறதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. யாராவது உங்களை டீமோட்டிவேட் பண்ணி பேசும்போது உன்னால் முடியாது, இதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, இதே மாதிரி சூழ்நிலையில் நம்ம கூட இருந்த அவங்களுக்கெல்லாம் எப்படி ஆச்சுது பாரு, உனக்கு மட்டும் எப்படி நன்மை நடக்கும்னு நீ நம்புகிற, இந்த மாதிரி ஏகப்பட்ட காரியங்களை உங்களை நோக்கி அவங்க பேசும்போது நீங்கள் நிச்சயமாக தேவனை நம்பிருங்க. தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற திட்டத்தை குறித்து யோசித்து அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. வேறு யாரும் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிட்டு அவங்களுடைய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் திணிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. நல்லது செய்கிறது மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்கள் நன்மைக்காகங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியுமே தவிர தேவனுடைய திட்டத்தை விட்டு அது வழிவிலக செய்கிறதுங்கிறத நீங்கள் உணராமல் செவி கொடுத்துட்ருப்பீங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து கிட்ட பேதுரு வந்து நீங்கள் சிலுவையில் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லிட்டு சரியாக கண்டுபிடிச்சி தேவ திட்டத்துக்கு நேராக தன்னை ஒப்பு கொடுத்தாரு. உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய நேரங்களில் இதை மாதிரி நபர்கள் நன்மை செய்கிறதா நினச்சி தப்பான ஆலோசனையை கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஞானத்தை தேவன்கிட்டேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். அவர் தான் உங்களை வழி நடத்துகிறாரு. உங்களுக்கு முன்பாக அவர் செல்லுகிறாரு. உங்களுடைய எதிர்காலம் அவருடைய கரத்தில் இருக்குதுங்கிறத விசுவாசிங்க. உங்களை உற்சாகம் இழக்க செய்கிற வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க மாட்டேன்னு ஒரு தீர்மானத்தை எடுங்க. உங்களுடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுக்குறேன், உம்முடைய சமாதானம் மற்றும் சந்தோஷத்தினால் எங்களை நிரப்புங்கப்பான்னு தேவன்கிட்ட சொல்லுங்க. எங்களை வழி நடத்துங்கப்பா, எங்களுடைய காலடிகளை உறுதிப்படுத்துங்கப்பான்னு அவர்கிட்ட சொல்லுங்க. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அப்பா நன்றி அப்பா. ஆவியானவருக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். எங்களை வழி நடத்துங்கப்பா. அமேன். ஆவியானவரோடு நாங்கள் ஐக்கியமாக இருக்கணும்ப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. நாங்கள் அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கணுங்கிறத நீங்கள் எங்களுக்கு சொல்லித்தாங்கப்பா. என்ன பேசணுங்கிறத நீங்கள் எங்களுக்கு சொல்லித்தாங்கப்பா. அமேன். எப்படி அப்பா நாங்கள் எங்களுடைய செயல்களை ஒழுங்கும் கிரமமும் செய்யணுங்கிறத நீங்கள் எங்களுக்கு சொல்லித்தாங்கப்பா. ஆதி ஆகமத்தில் பார்க்குறோம், ஒழுங்கின்மை இருக்கும்போது ஆழத்தின் மீது ஆவியானவர் அசைவாடிக்கிட்டு இருந்தார். அதனால் அங்கே எல்லாம் ஒழுங்காச்சுது. ஒழுங்கின்மை ஒழுங்கானது, வெறுமை ஃபில் ஆச்சுதுப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நிறைய பேரோட வாழ்க்கையில் ஒழுங்கின்மையை பார்க்குறோம்ப்பா. அமேன். தினம் தினம் இதை செய்யணும், அதை செய்யணும், பிள்ளைகளுக்கு அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், மொபைலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, நிறைய நேரத்தை வீணாக்கக்கூடாது, தேவனோடு உட்கார்ந்து வேதம் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும். ஆனால் இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறமே தவிர செய்ய முடியலை. எல்லா காரியங்கள்லையும் ஒரு ஒழுங்கின்மை, ஏதோ ஒரு தடை வந்து எங்களை செய்ய முடியாமல் ஆக்குது. பிசாசின் கிரியைகளை எங்களை தொடவிட முடியாதபடி அப்பா பரிசுத்த ஆவியானவரால் எங்களை நிரப்புங்க ஏசப்பா. ஆவியானவர் எங்களுக்குள்ளே வரும்போது நாங்கள் ஒழுங்காவோம்ப்பா. எங்களுடைய எல்லா ஒழுங்கின்மையும் மாற்றப்படும்பா. எங்களுடைய வெறுமையை நீங்கள் ஃபில் பண்ணுங்கப்பா. அமேன். ஆவியானவர் எங்களுக்குள்ளே நிரம்பும் போது பிசாசின் கிரியைகள் எங்களை தொட முடியாதுப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா, எதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் ஒழுங்கின்மையாக இருக்குதோ, எந்தெந்த காரியங்கள்லாம் நாங்கள் தோற்று போகிறோமோ அதிலெல்லாம் எங்களை ஜெயிக்க வைத்திருங்கப்பா. இன்றைக்கு கூட ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும்னு நினச்சி மனசார ஆசைப்பட்டால் கூட செய்ய முடியாதபடிக்கு தடைப்படுகிற அந்த காரியத்தை ஆவியானவருடைய உதவியோடு இன்றைக்கு இந்த பிள்ளைகள் செய்ய கடவார்களாகப்பா. அமேன். அப்பா, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினால தான்ப்பா எல்லாமே கூடும். இன்றைக்கு அந்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருத்தரையும் நிரப்பட்டும் ஏசப்பா. நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. அமேன். எங்களுக்குள்ள ஆவியானவர் ஐக்கியமாகும்போது எங்களுடைய எல்லா காரியங்களும் வேறுபடும்பா. உம்முடைய திட்டத்துக்கு நேராக எங்களை நீங்கள் திருப்புவீங்க ஏசப்பா. எங்களுடைய நடைகளை நீங்கள் உறுதிப்படுத்துவீங்க ஏசப்பா. எங்களுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்குதுப்பா. எங்கள் எதிர்காலத்தை நீங்கள் பற்றி வைத்து கொண்டிருக்கிறீங்க ஏசப்பா. சகல காரியங்கள்லையும் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும்ப்பா. அமேன். இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆவியானவரால் நிரப்பப்படணும் ஏசப்பா. நன்றி அப்பா, நன்றி ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரை. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. இப்பொழுதே உன்னதத்திலிருந்து ஒரு அப்பா மகிமை இந்த பிள்ளைகள் மேல் இறங்கட்டும் அப்பா. அமேன். உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை போற்றுகிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா கனத்தையும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம் அப்பா. நீர் மாத்திரம்தான்ப்பா ஜீவனுள்ள தேவன். உம்மை ஆராதிக்கிற நாங்கள் இன்றைக்கு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறோம் அப்பா. பெந்தகோஸ்தே நாளில் அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கு அப்பா எங்கள் ஒவ்வொருத்தர் மேலும் நீங்கள் ஆவியானவரை நிரப்புங்க ஏசப்பா.
நிரப்புங்க ஏசப்பா, நிரப்புங்க ஏசப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்போ அதை உணரணுமாப்பா. ஆவியின் கனிகள் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் விளங்கட்டுமாப்பா. அப்பா ஆசையா என்னால் ஜெபிக்க முடியலன்னு ஆயிரம் ஆயிரம் சகோதரிகள் கதறாங்க ஏசப்பா. அவங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய வாஞ்சைப்படி அப்பா சரீரமும் அவங்க கூட ஜெபிக்கிறதுக்கு ஆவியானவர் உதவி செய்யட்டும் அப்பா. அமேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆசைப்படுறாங்க, ஆனால் சரீரம் அவங்கள ஜெபிக்க விடாமல் ஆக்குதுப்பா. அத்தனை இச்சைகளும் இப்பொழுது அவர்களை விட்டு நீங்குவதாகப்பா. ஆவியானவர் அவங்களுக்குள்ள ஆளுகை செய்யட்டும்பா. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. இந்த இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.